நீங்கள் இன்றைக்கி எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் கூட இருக்கலாங்க, கட்டாயம் வந்து உங்களோட நிலைமை மாறும். இந்த வீடியோவில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேங்க. என்னோடய சொந்த வாழ்க்கையில் நடந்தது. தெய்வங்கள் எப்போவுமே நம்ம கூடயே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடவுள்கள் நம்மளை விட்டு விலகிறதே கிடையாதுங்க. நம்ம வந்துட்டு உணர முடியும் சில சமயங்களில் நம்மளுக்கு ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் கனவுல வந்து சொல்லும். அதே மாதிரி வேறு யார் மூலியமாவது நம்மளுக்கு வந்து தெரியப்படுத்தும். எதுக்காக அப்படின்னு சொன்னால் நம்ம பிள்ளை வந்துட்டு அலர்ட்டாக இருந்துக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த கஷ்டத்தில் வந்து சிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான். அதே சமயத்தில் மனித ரூபத்திலே நிறைய பேர் நம்மளுக்கு வந்துட்டு உதவி செஞ்சுருப்பாங்க. அதுவும் என்ன அப்படின்னு சொன்னால் தெய்வம் வர முடியாத இடங்களில் மனிதர்கள் மூலியமாவதே நம்மளுக்கு வந்துட்டு நிறைய உதவிகள் கிடச்சிருக்கும், நன்மைகள்லாம் கிடச்சிருக்குங்க. எப்போவுமே கடவுள்கள் வந்துட்டு நம்மளை கைவிடுறதே இல்லைங்க எந்த ஒரு விஷயத்துலையும். வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. உங்களை வீட்டு பிள்ளையாக நினச்சி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கலங்கி நின்ற பிறந்த வீட்டு குலதெய்வங்கள் அதே மாதிரி கட்டி காப்பாற்றிய நம்மளை வந்துட்டு அப்படி அரவணைச்சு நம்மளை எல்லா கஷ்டங்கள்ல இருந்து நம்மளை உயர்நிலைக்கு கொண்டு வந்த புகுந்த வீட்டு குலதெய்வங்கள் இன்றைக்கி வந்துட்டு இது எல்லாரோட வாழ்க்கையிலையுமே நடந்திருக்குங்க. அதான் பார்க்க போகிறோம். என்னோடய சொந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் பற்றி தாங்க நான் இப்போ சொல்ல போகிறேங்க. நம்ம தெய்வங்கள் வந்துட்டு நம்மளை எந்த சூழ்நிலையில் எப்படி காப்பாற்றுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் நினச்சிருப்பீங்க, நம்மளுக்கு வந்துட்டு தெய்வம் நம்ம கஷ்டப்படுறதை பார்த்துக்கிட்டே இருக்கே, நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், கடவுள் வந்து கை கொடுக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி கலங்கி நிற்கிறீங்களா? இந்த வீடியோவோட முடிவில் உங்கள் கூடவே உங்கள் தெய்வங்கள் உங்கள் கூடவே வந்து ட்ராவல் பண்ணுது அப்படிங்கிறத உங்களால் உணர முடியுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் வந்துட்டு எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்குங்க. நான் வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் இருந்தேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ வேதனைப்பட்டேன், எவ்வளோ ஒரு மனவேதனையில் இருந்தேன், பண கஷ்டத்தில் இருந்தேன், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமலாம் இருந்தேன். அதுக்காக வந்துட்டு நான் ரொம்ப ரொம்ப ஆரம்பத்துலேருந்தே கஷ்டப்படுறோன்னு சொல்ல முடியாது. நான் நல்லா ஒரு வசதியான குடும்பத்தில் தாங்க பிறந்தேன். என்னை வந்துட்டு கொஞ்சம் கல்யாணம் பண்ணி கொடுத்த இடம் வந்து வசதி இல்லாத இடத்துல பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து பாருங்கள் எனக்கு கஷ்டம் ஆரம்பிச்சிச்சுங்க. என்னோடய வாழ்க்கை மொத்தமே வந்து கஷ்டம் வந்து சுற்றி சுற்றி அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோ ஒரு கஷ்டம், மனவேதனைகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. எனக்கு கல்யாணமே பண்ணாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு கூட ஒரு கட்டத்தில் தோண ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ வேதனைகள், மன கஷ்டங்கள். ஆனால் கூடவே வந்துட்டு என் கூடவே வந்துட்டு ட்ராவல் பண்ணி வந்த என்னோடய தெய்வங்களை பற்றி நான் சொல்லாமல் இருக்க முடியாது. நான் வந்து எனக்கு வந்த அனுபவங்கள்லாம் எக்கச்சக்கங்க, நிறைய அனுபவங்கள் இருக்குது. தெய்வங்களுடனான அனுபவங்கள் நிறைய இருக்குங்க. சரி, விஷயத்துக்கு போவோமா? எனக்கு வந்துட்டு பிறந்த வீட்டு குலதெய்வங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அங்கே போகிறதே வந்துட்டு அவ்வளோ ஒரு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம் தரக்கூடிய விஷயம். நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப இருந்தே நாங்கள் போகிறது எப்படின்னு சொன்னால் எல்லாரும் பங்காளிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லாரி பிடிச்சி போவாங்க. கொஞ்சம் தூரத்தில் இருக்குது எங்களோட பிறந்த வீட்டு குலதெய்வம் வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. போயிட்டு அங்கே போய் கிடா வெட்டி பொங்க வச்சு அப்படியே ஒரு திருவிழா மாதிரி இருக்கும் பாருங்கள். நாங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறதா இருந்தாலே ஒரு அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். சொந்த பந்தங்களோட எல்லாருமே ஆளுக்கு ஒரு சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாருமே அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு அடுத்து வந்துட்டு பொங்க வச்சுட்டு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அதுவும் பாருங்கள், இயற்கை சூழல் நிறைந்த இடம் எங்களோட பிறந்த வீட்டு குலதெய்வம் கோவில். அப்படியே ஓரத்தில் ஒரு கம்மா இருக்கும். கம்மா கரையில் தான் எங்களோட குலதெய்வம் கோவில் இருக்குங்க. அப்படி வந்து சாமி கும்பிட்டுட்டு வருவோமா, அடிக்கடி போவாங்க. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை எப்படியும் போயிடுவாங்க. அது போய்கிட்டு இருக்கும்போதே பாருங்களேன், என்னால் இப்போ குறைஞ்சது ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக வந்து என்னோடய பிறந்த வீட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியலைங்க. எனக்கு வந்து தட்டிக்கிட்டே வந்துச்சு. எதனால் அப்படின்னு சொன்னால், நீங்கள் நினச்சா போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். என்னோடய பிறந்த வீட்டு குலதெய்வத்துக்கு வந்து பஸ் வசதி கிடையாது. ஒரு சரியான கிராமத்துக்குள்ளே இருக்குது. அந்த கிராமத்துக்குள்ளே போகணுன்னா நம்ம மெயின் ரோட்டில் இருந்து ஒரு முப்பது கிலோமீட்ரு நாற்பது கிலோமீட்ரு இருக்கும். நெருக்கி வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டராச்சும் இருக்கும். பஸ் வசதி இல்லாத ஒரு குக் கிராமங்க. கிராமத்துக்குள்ளே கூட இல்லை, ஒரு காட்டுக்கு நடுவில் இருக்குது எங்களோட குலதெய்வம். எப்போவுமே பாருங்களேன், குலதெய்வம் கோவில் வந்து ஊருக்கு லாஸ்ட்டில் இருக்கும், ஊருக்குள்ளே நடுவில் இருக்காது பெரும்பாலுமே, அந்த மாதிரி இருக்கும். இப்போல்லாம் பாருங்கள், அந்த குலதெய்வம் கோயிலை சுற்றி வீடு கட்டிடுறதுனால கொஞ்சம் ஊரை ஒட்டி வந்துடுது குலதெய்வம் கோவில்கள்லாம். அப்படி இருக்குதா? அதனால் வந்துட்டு நான் நினச்சாலுமே வந்து என்னோடய குலதெய்வம் கோயிலுக்கு நான் தனியாக போக முடியாது. சரி, உங்களை யாராச்சும் கூட்டி போக மாட்டாங்களா அப்படின்னு சொன்னால் எல்லா நேரத்துலையுமே அங்கே வந்துட்டு கோவிலில் வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. குலதெய்வம் கோவில்கள் எல்லாம் நம்ம வரப்போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுனாக்கா வந்து பூசாரி வந்துட்டு எல்லாமே செய்வாங்க. சாமிக்கு வந்துட்டு தேவையானது எல்லாம் செஞ்சு சாமியை வந்துட்டு அபிஷேகம் பண்ணி எல்லாமே செய்வாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கா, அது காட்டுக்கு நடுவில் இருக்கிறதுனால என்னால் வந்து அந்த கோவிலுக்கு போகவே முடியலைங்க. யாராச்சும் போனாங்கன்னா மட்டும்தான் வந்து சேர்ந்து போக முடியுமே தவிர என்னால் தனியாக போக முடியாது. இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேங்க. நிறைய பேர் எங்கள் சொந்தக்காரங்க எல்லோரும் போகிறாங்க இல்லையா, அவங்களாம் போயிட்டு தான் இருக்காங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்களே எங்கள் அப்பா தம்பிகள், எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன்கள் எல்லாருமே, எங்கள் அண்ணனோட குடும்பங்கள் எல்லாமே போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்னால் மட்டும் போக முடியலை. நான் இப்போ இங்கே வந்துட்டு பெங்களூர் வந்துட்டேன் இல்லையா, மதுரையில் இருக்கவுமே என்னன்னு தெரியல, அது நான் போகிறப்ப பூரா தட்டிக்கிட்டு இருக்கோம். நான் போக போகிறேன் அப்படின்னு சொன்னாலே எனக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்க பீரியட்ஸ் கூட அந்த டயத்தில் வந்துட்டு இடைப்பட்ட நேரத்தில் வந்துடும் பாருங்க. இல்லை ஏதோ ஒரு தடுத்துரும், ஏதோ ஒரு விஷயம் வந்து, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைகள் வந்து, ஏதோ ஒரு மனவேதனைகள் வந்து நான் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாலே தடுத்துரும். இதுக்கோட காரணம் வந்துட்டு எனக்கு ரொம்ப நாளாக புரியாமல் இருந்துச்சுங்க. அது அப்புறம் தான் கொஞ்சம் நாள் கழிச்சு தான் எனக்கே புரிய ஆரம்பிச்சிச்சு. அது என்னைக்கெல்லாம் என்னைய தடுத்துச்சோ அப்போல்லாம் எனக்கு ஏதோ ஒரு பெரிய கெடுதல் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அதில் இருந்துட்டு அடிக்கடி போய்கிட்டு இருந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இருந்த நாங்கள் ஒரு டைம் வந்துட்டு ரொம்பவே முயற்சி பண்ணேன். நான் எப்படியாச்சும் இந்த வருஷம் வந்துட்டு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு எல்லாரோடையும் சேர்ந்து போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணேன் பாருங்க. ஆனால் வந்து என்னால் போக முடியாமல் தடுத்துருச்சு. பார்த்தா கொஞ்ச நாள் எங்கள் அம்மா வந்து திடீர்னு இறந்துட்டாங்க. திடீர்னு இறந்துட்டாங்க இல்லையா. அது ஒரு வேளை அந்த இவ்வளோ இவ்வளோ பெரிய விஷயம் திடீர்னு நடக்க போகுது என்னோடய வாழ்க்கையில், நம்ம பிள்ளை வந்துட்டு நம்மள்ட்ட வேண்டிக்கிட்டு போச்சுன்னா அதை தராமல் இருக்க முடியாது. ஆனால் அதை நம்மளால் தர முடியாது, விதி முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு. அவங்கள வந்து காப்பாற்றுறது குலதெய்வத்தால் கூட முடியாது, அவங்களோட விதி முடிஞ்சு போச்சு, அவங்கள காப்பாற்ற முடியாது. சரி, நம்ம பிள்ளை வந்துட்டு வேண்டிக்கிட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யறது அப்படின்னு ஒருவேளை தெய்வம் நினச்சிச்சா என்ன அப்படின்னு தெரியலைங்க. அதனால் பாருங்களேன், அப்போ வந்துட்டு நான் குலதெய்வம் போ கோவிலுக்கு போக முடியாமல் தடுத்த நேரத்தில் எல்லாமே வந்துட்டு ஏதோ ஒரு பெரிய விஷயம் வாழ்க்கையில் நடக்க போகுது, பெரிய இழப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அந்த டயத்தில் எங்கள் அம்மா இறந்து போனாங்களா, சரி விட்டுருங்க, அதோடு விட்டுருங்க. திருப்பி என்னால் போக முடியாத சுச்சுவேஷன் வந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே நான் எவ்வளோ முயற்சி பண்ணுவேன், போகிறாங்களா எனக்கு சொல்லுங்கள், நானும் வர்றேன் நானும் வர்றேன்னு சொல்லிட்டு. ஆனால் எப்படினாலும் சரிங்க, ஏதாச்சும் ஒரு தடை வந்துடும். உங்களுக்கும் இந்த மாதிரிலாம் ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கும். அதாவது எதனாலேயே ஏதோ ஒரு காரணத்தினால குலதெய்வம் நம்மளை வரவிடாமல் தடுக்கும் கோவிலுக்கு. அப்படி இருந்துட்டு இருக்கும்போதே பாருங்களேன், திருப்பியும் நான் ஒரு முயற்சி இடையில வந்துட்டு எனக்கே மனசோர்வாயிடுச்சு. என்ன நம்ம எப்போ போகிறோம்னாலும் ஏதாச்சும் ஒரு இது ஒன்று வந்துடுது, நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வந்துடுது, பிரச்சனைகள் வந்துடுது. நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு எந்திரிச்சு நம்ம கிளம்புற அளவுக்கு மதுரையில் இருந்தப்போ கூட தான், நான் இப்போ ஒரு பத்து வருஷமாக தானே பெங்களூரில் இருக்கேன், அதுக்கு முன்னாடிலாம் மதுரையில் தானே இருந்தேன். அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகணுன்னாலே ஏதோ பெரிய பிரச்சனைகள் வந்துடுது பாருங்க. ஆனால் அதே டயத்தில் இந்த என்னோட பிறந்த வீட்டு குலதெய்வம் வந்துட்டு என்னை நேரில் சந்திக்கிறதுக்கே வந்துட்டு தயக்கம் காட்டுச்சு இல்லையா. ஆனால் வந்து என்னோட பூந்த வீட்டு குலதெய்வம் என்னால் பேச முடியலைங்க, அழுக வருது. அப்படியே வந்துட்டு என்னை அரவணைச்சிக்கிச்சுங்க. அவ்வளோ ஒரு நல்ல கை கை கொடுத்து என்னை வந்து மேலே தூக்கி கொண்டு வந்துச்சு. அதே சமயத்தில் பிறந்த வீட்டு குலதெய்வமும் என்னை கைவிட்டுருச்சுன்னு சொல்ல முடியாது. கனவுலாம் வரும், க நான் வந்துட்டு வேண்டிக்கிட்டதெல்லாம் நடக்கும். ஆனால் இந்த இழப்பை, உயிர் இழப்பை மட்டும் என்னால் வந்துட்டு தடுக்க முடியலை. என்னோடய அம்மா இறந்தது, அதுக்கு கொஞ்ச நாள் கழித்து நான் விட்டுட்டேன்னு சொன்னேன் இல்லையா, கோயிலுக்கு போகிறதே விட்டுட்டேன். என்ன எப்போ பார்த்தாலும் நம்ம போகணும்னு சொன்னால் தடுத்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கே புரிய ஆரம்பிச்சிருச்சு. சரி எப்போ நம்மளை கூப்பிடுதோ அப்போ போய்க்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டேங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தோன்னு சொன்னால் எனக்கு ஆனால் ரொம்ப ஏக்கமாயிருச்சு. எல்லாரும் போகிறாங்களே நம்ம இப்போ இறந்து விட்டு குலதெய்வத்துக்கு, ஆனால் வந்துட்டு நம்ம மட்டும் போக முடியலையே அப்படி திருப்பி நான் முயற்சி பண்ண ஆரம்பித்தேன். திருப்பி முயற்சி பண்ண ஆரம்பிக்கும் போது இதே கதை தான், மறுபடியும் நான் போக முடியாத சுச்சுவேஷன் வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு தடுதல் வந்துட்டுருக்கும். கேட்டாக்க ஒரு சிலர் என்ன காரணம் சொல்லுவாங்க தெரியுமா, நிறைய பேர் சேர்ந்து போவாங்க கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலும் தனியாக யாரும் போக மாட்டாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போதே நீ தூரத்தில் இருக்கேல, நீ நீ அங்கேருந்து கிளம்பி வந்து உன்னை எப்படி கூட்டிகிட்டு போகிறது அப்படின்ற மாதிரிலாம் சொ சொல்லிட்டாங்க. ஏன் என்னை விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் அப்போவும் பாருங்களேன் தடுத்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போவே கொஞ்சம் எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. போன தடவை இதுவும் மாதிரி தானே, நம்ம சும்மா சும்மா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோம் குலதெய்வம் கோயிலுக்கு, ஏன் நம்மளை வரவிடாமல் தடுத்தது, நம்ம அம்மா செத்து போச்சு. அதுக்கடுத்து வந்துட்டு திடீர்னு என்னோடய அண்ணன் அண்ணன் வந்து இறந்து போயிட்டாங்க. திடீர்னு வந்துட்டு இறந்து போயிட்டாங்க. ஒரு வாரம் தான் உடம்பு முடியாமல் இருந்து அப்படியே இறந்து போயிட்டாங்க. அப்படின்னும் போது இந்த குலதெய்வம் வந்துட்டு அப்போ என்ன நினைக்குது, நம்ம பிள்ளை வந்து நம்மக்கிட்ட கேட்கும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கேட்கும், ஏன் ஏன் என்னோட அம்மாவோட உயிரையும் பறிச்சேன்னு கேட்கும், ஏன் என்னோட அம்மா அண்ணனோட உயிரை பறிச்சேன்னு கேட்கும். ஆனால் வந்துட்டு எனக்கு கணவன் மூலமாக முன்னாடியே இது ரெண்டையுமே தெரியப்படுத்திருச்சுங்க. எங்கள் அம்மா சாக போகிறாங்க அப்படிங்கிறதையும் எனக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்திருச்சு. அதே மாதிரி எங்கள் அண்ணன் வந்துட்டு சாக போகிறாங்க அப்படிங்கிறதையும் முன்கூட்டியே தெரியப்படுத்திருச்சுங்க. இது ஒரு பெரிய தனி கதைங்க. அதை நான் முடிஞ்சால் இந்த வீடியோவில் சொல்கிறேன்.
அப்படி திடீர்னு எங்கள் அண்ணன் இறந்து போயிட்டாங்க. போதும், இனிமே வந்துட்டு நம்ம பிறந்த வீட்டு குலதெய்வம் போ கோயிலுக்கு போகிறதையே வந்துட்டு நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடணும். வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அந்த தெய்வம் வந்துட்டு என் காரணத்தினால இந்த ஏதோ பெரிய இழப்பு நடக்க போகுது, விதிப்படி நடக்க போகுது, அதை வந்துட்டு நம்ம பிள்ளை வந்து நம்மள்கிட்ட வரம் கேட்குமே, நம்ம எப்படி நம்ம கொடுக்கறது, நம்ம பிள்ளை நம்மக்கிட்ட வந்து வேண்டி நிற்குமே. ஆனால் நான் கோயிலுக்கெலாம் போயிட்டு அப்படியே சாமியை நேருக்கு நேராக பார்த்து பேசுவேங்க. நேருக்கு நேராக பார்த்து கேட்பேன், நேருக்கு நேராக பார்த்து கே பேசுவேன். நம்ம தெய்வத்துக்கிட்ட கே உரிமையோடு கேட்கலாங்க. யார்கிட்ட வேணாலும் நம்ம கேட்க தயக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தெய்வத்துக்கிட்ட நம்மளுக்கு வேணுங்கிறத நம்ம உரிமையோடு கேட்கலாம். அப்படிங்கும்போது நம்ம பிள்ளை வந்து கேட்கும்போது நம்ம வந்து எப்படி நம்ம நடக்க போகிறத தடுத்து நிறுத்த முடியாது, விதி முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிச்சா என்ன செஞ்சிச்சு அப்படின்னு தெ தெரியலைங்க. ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து இது நடந்துச்சுங்க. இது வந்து நான் பிறந்த வீட்டு குலதெய்வம் போ கோயிலுக்கு போகிறதே நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். சரி, என்றைக்கு நம்ம தெய்வமாக நம்மளை கூப்பிடுதோ கோவிலுக்கு அன்னைக்கு நம்ம போய்க்கலாம். அதே சமயத்தில் நான் கும்பிடாமலாம் இல்லை, மனசுக்குள்ளே கும்பிடுவேன். வீட்டில் நான் சா பூஜை பண்ணும்போது தினமே பிறந்த வீட்டு குலதெய்வத்தை நினச்சி மனசுக்குள்ளே வேண்டிக்குவேன், எல்லாமே செய்வேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோடய பூஜை அறையில் ரெண்டு தண்ணி செம்பில் தண்ணி வச்சுருப்பேன். அந்த தண்ணியில் ஒரு செம்பு தண்ணி எனக்கு குலதெய்வம் பிறந்த வீட்டு குலதெய்வத்துக்கும், ஒரு செம்பு தண்ணி பூந்த வீட்டு குலதெய்வத்துக்கும். அதே சமயத்தில் என்னோடய புகுந்த வீட்டு குலதெய்வம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, என்னோட தன்னோட பிள்ளையாவே தத்தெடுத்துக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. என்னோடய வாழ்க்கையில் வந்துட்டு பெரிய பெரிய வெற்றிகள், நினச்சே பார்க்க முடியாத வாழ்க்கையெல்லாம் எனக்கு கொடுத்துச்சு பாருங்க. நினச்சி பார்க்க முடியாத வளர்ச்சியை கொடுத்துச்சு, வெற்றிகளை கொடுத்துச்சு, எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றியை கொடுத்துச்சுங்க. என்னோட சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே தெரியும் நான் என்ன நிலைமையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், என்ன இப்போ என்ன நிலைமையில கடவுள் வந்து ஒவ்வொரு காரியங்களையுமே வெற்றி கொடுத்துருக்கு, பேரும் புகழும் கிடைக்க வச்சிருக்கு எனக்கு சொந்த பந்தங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். அவ்வளோ ஒரு நல்ல கட்டத்துக்கு கொண்டு வந்துச்சு. அதாவது என்னோட பிறந்த வீட்டு குலதெய்வமும் சரி, என்ன அதாவது கலங்கி நின்றுச்சு, கலங்கி நின்றுச்சுன்னு தான் சொல்ல முடியும். நம்ம பிள்ளைக்கு இப்படியெல்லாம் ஒன்று நடக்க போகுது, நம்மளால் வந்துட்டு அதை தடுத்து நிறுத்த முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி என்னை அரவணைச்சு என்னை கட்டி காப்பாற்றி நான் வந்துட்டு எனக்காக வேண்டிக்கலைங்க. நான் இன்றைக்குமே வந்துட்டு நான் ஒன்றும் பெரிய நான் தனிப்பட்ட முறையில் என்னோடய லைஃப்பில் நான் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு சொந்த வீடு கிடையாது. நான் வேலை பார்த்தா மட்டும்தான் என்னால் சாப்பிட முடியும், அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்கேன். ஆனால் வந்துட்டு நான் எனக்காக வேண்டிக்கிட்ட இதை விட அடுத்தவங்களுக்காக வேண்டிக்கிட்டது, என்னோடய குடும்பத்துக்காக வேண்டிக்கிட்டதெல்லாம் ரொம்ப அதிகங்க. அப்படி நான் வேண்டிக்கிட்ட யாருக்காக போய் கேட்டாலும் சரி, கடவுள் அவங்களெல்லாம் பெரிய உயரத்தில் கொண்டு வச்சுச்சு. எது கேட்டாலும் கொடுத்துச்சுங்க. இப்போவும் பாருங்களேன், எது கேட்டாலுமே என்னோடய தெய்வங்கள் வந்துட்டு எனக்கு தருவாங்க. நான் வந்துட்டு ஏதோ ஒரு ஒன்று வேண்டி போய் நின்றேன் அப்படின்னு சொன்னாலும் கட்டாயம் வந்துட்டு கிடச்சிருக்கு. என்னால் வந்துட்டு நல்ல நிலைமைக்கு வந்தவங்க வந்துட்டு நிறைய பேர் என்னோடய குடும்பத்திலே பாருங்களேன், எல்லாருமே பாருங்கள், இன்றைக்கி எல்லாருமே எல்லாம் டாப்பில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், எட்ட முடியாத உயரத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால், என்னோடய தெய்வங்கள்கிட்ட நான் ஒவ்வொரு வேண்டுதல் வச்சு கடவுள்கிட்ட கேட்ட விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. என்னை வந்துட்டு என்னோடய இஷ்ட தெய்வம் மீனாட்சியும் சரி, நான் வேண்டிக்கிட்ட தெய்வங்கள் எல்லாமே முருகன் எல்லாமே சரி, நான் கேட்டது எல்லாம் கொடுத்தாங்க. நான் யாராருக்காக என்னென்னலாம் வேண்டிட்டோமோ எல்லாமே நடந்துச்சு. எப்பவுமே பாருங்களேன், நம்மளுக்காக வேண்டிக்கிறத விட அடுத்தவங்களுக்காக வேண்டிக்கிறது கட்டாயம் வந்து நடக்குங்க. நாம் வந்து நான் காலையில் எந்திரிக்கும் போது என்ன நினைப்பேன் தெரியுமா? இன்றைக்கி காலையில் கடவுளோட கடவுள் தான் கூட துணைக்கி இருக்கணும், இன்னைக்கு கடவுள் கை பிடிச்சிட்டு இன்றைக்கி வந்துட்டு நம்ம நாளை ஆரம்பிக்கிறோம், கடவுள் பார்த்துக்குவாங்க, நம்மளோட நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்துட்டு கடவுள் பார்த்துக்குவாங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் எந்திரிப்பேன். நான் கவலைப்பட ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான், நான் அப்படியே படுத்த படுக்கையாக இருக்க வேண்டியதான். ஆனால் வந்துட்டு நான் வேண்டிக்கிட்டு என்னை சுற்றி இருக்கவங்களுக்காக வேண்டிக்கிட்டு இன்றைக்கி வந்துட்டு அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய நிலைமையிலலாம் இருக்காங்கங்க. ஆனால் எனக்காக நான் வேண்டிக்கிட்டது என்ன அப்படின்னு சொன்னால், என்னோடய யூடியூப் வந்துட்டு நல்லா டெவலப் ஆகணும், எனக்கு இதன் மூலயமா நல்லா வருமானம் கிடைக்கணும், நான் என்னையை பார்த்துக்கிறதுக்கும் எனக்கு வருமானம் கிடைக்கணும், நான் நிறைய பேருக்கு உதவி செய்கிறதுக்கும் எனக்கு வருமானம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு நான் அது ஒன்று தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அது ஒன்று இன்னுமே வந்துட்டு இது ஒரு விஷயந்தான் எனக்கு இது வரைக்கும் நடக்காமல் இருக்குது. ஆனால் பார்க்கலாம், கடவுள் ஏதோ ஒரு கணக்கு வச்சுருக்கோம் இல்லையா, நாம் ஒரு கணக்கு போட்டால் கடவுள் ஒரு கணக்கு வச்சுருக்கோம் இல்லையா. நான் இது வரைக்கும் கேட்ட எல்லாமே கொடுத்த கடவுள், என்னை எல்லா விபத்துக்களில் இருந்து காப்பாற்றின கடவுள் இது மட்டும் தராமையாக போயிடும். அதுக்கும் ஒரு நேரங்காலம் வச்சுருக்கோம்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், நம்மளுக்குன்னு ஒரு கடவுள் கடவுள்கள் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை. அதனால் தெய்வங்கள் வந்துட்டு நம்ம கூடவே ட்ராவல் பண்ணி வர்றாங்க ஒவ்வொரு விஷயத்துலையும். எந்த ஒரு எனக்கெல்லாம் எவ்வளோ ஒரு ஆபத்துக்கெல்லாம் வந்துச்சு தெரியுமா, எத்தனை விபத்துக்கெல்லாம் நடந்துச்சு தெரியுமா, ஒரு சின்ன அடி கூட படாமல் அவ்வளோ ஒரு பத்திரமா காப்பாற்றிருக்கு கடவுள். நிறைய வாட்டி நிறைய தடவை வந்துட்டு நான் வந்து மீனராசி ரேவதி நட்சத்திரம் அவ்வளோ ஒரு கஷ்டங்கள் வந்துருக்கு. இப்போ கூட நான் வந்து ஒரு ஏழரை சனியில் தாங்க இருக்கேன், ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் கஷ்டங்கள் வந்தாலும் அது இருக்கடம் தெரியாமல் போகிறதுக்கு என்னோடய தெய்வங்கள் என் கூடவே இருக்கிறாங்க. எப்போவுமே நீங்கள் காலைல எந்திரிக்கும் போது நினச்சிக்கோங்க, உங்கள் குலதெய்வங்களையும் நினச்சிக்கோங்க, உங்களோட இஷ்ட தெய்வங்களையும் நினச்சிக்கோங்க, விநாயகரையும் நினச்சிக்கோங்க, எல்லா தெய்வங்களையும் நினச்சிட்டு நீங்கள் எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிங்களேன் கட்டாயம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குங்க. இன்றைக்கி நம்ம உயிரோடு இருக்கோம் இல்லையா, இதே வந்துட்டு நம்ம தெய்வ சக்தி நம்ம கூட இருக்கிறனால தான். ஒரு நாளைக்கு காலையில் எந்திரிச்சா எவ்வளோ பேர் சாகுறாங்க தெரியுமா, ஆனாலும் நம்ம உயிரோடு இருக்கோம் இல்லையா, அதுவே ஒரு பெரிய விஷயந்தான், தெய்வம் நம்ம கூட இருக்குது அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் இன்றைக்கி வந்து எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் கூட இருக்கலாங்க, கட்டாயம் வந்துட்டு உங்களோட நிலைமை மாறும். உங்களோட தெய்வங்கள் எப்போவுமே உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வாழ்க்கை முழுவதுமே வந்துட்டு கூட வந்து தெய்வங்கள் வருவாங்க. கலங்காதே, நான் உன்னுடன் இருக்கையில் உனக்கு கலக்கம் எதற்கு என்று இறைவன் சொல்கிறார். கிரக பயிற்சிகளாலையும் நம்மளோட கர்ம வினையாலும் கஷ்டங்கள் வந்தாலும் விலகுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.